ಇವತ್ತು ಇವತ್ತು ಸಂವಿಧಾನಕ್ಕೆ ಅಪಾಯ ಇದೆ, ಮೀಸಲಾತಿಯನ್ನ ರದ್ದು ಮಾಡ್ತಾರಂತೇಳಿ ಜನರಲ್ಲಿ ತಪ್ಪು ಭಾವನೆಯನ್ನು ಹುಟ್ಟಾಕಿ ಇವತ್ತು ಅದೇ ಪಾರ್ಟಿ ಅಧಿಕಾರದಲ್ಲಿದ್ದಂತ ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಸುಮಾರು ನೂರ ಎಂಬತ್ತೇಳು ಕೋಟಿ ರೂಪಾಯಿಗಳ ಹಣವನ್ನ ತೆಲಂಗಾಣ, ಆಂಧ್ರ ಪ್ರದೇಶ, ಕರ್ನಾಟಕ ಈ ರೀತಿ ಸುಮಾರು ಎರಡ್ನೂರ ಎಪ್ಪತ್ತು ಖಾತೆಗಳಿಗೆ ವಾಲ್ಮೀಕಿ ಪರಿಶಿಷ್ಟ ಪಂಗಡದ ಹಣವನ್ನ ವರ್ಗಾವಣೆ ಮಾಡೋದ್ರ ಮುಖಾಂತರ ಆ ಹಣವನ್ನ ಮೊನ್ನೆ ನಡೆದಂತ ಲೋಕಸಭಾ ಚುನಾವಣೆಯಲ್ಲಿ ತನ್ನ ಅಭ್ಯರ್ಥಿಗಳ ಗೆಲ್ಲೋದಕ್ಕಾಗಿ ಉಪಯೋಗ ಮಾಡಿಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅನ್ನುವಂಥದ್ದು ಕೂಡ ಇವತ್ತು ವರದಿಯಾಗಿದೆ.
Nothing as will go on record. Nothing as will go on record.
ಇಡೀ ಕರ್ನಾಟಕದ ಒಬ್ಬ ಮಂತ್ರಿಯನ್ನ ಇವತ್ತು ಬಂಧನಕ್ಕೊಳಪಡಿಸಿದೆ. ಸ್ವತಂತ್ರವಾಗಿ ತನಿಖೆ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಆ ಇಡಿ ಅಧಿಕಾರಿಗಳ ಮೇಲೆ ಇವತ್ತು ಕೇಸುಗಳನ್ನ ದಾಖಲೆ ಮಾಡೋದ್ರ ಮುಖಾಂತರ ಅವರ ರಾಜಕೀಯಕರಣಗೊಳಿಸಲಿಕ್ಕೆ ಹೊರಟಿದ್ದಾರೆ. ಹೀಗಾಗಿ ನಾನು ಈ ಸದನದ ಗಮನವನ್ನ ಸೆಳೆಯಲಿಕ್ಕೆ ಬಯಸ್ತೇನೆ.
Shri Deepak Prakash.
ಯಾವ ಹಣಕಾಸು ಇಲಾಖೆಯನ್ನು ಹೊಂದಿರ್
Shri Deepak Prakash. Shri Deepak Prakash. Nothing, nothing will go on record.
बहुत बहुत धन्यवाद सभापति महोदय,
Shri Deepak Prakash.
बहुत बहुत धन्यवाद। जस्टिस जयंती लाल छोटे लाल शाह आयोग उन्नीस सौ सतहत्तर में एक नियुक्त एक जांच आयोग था। यह आपातकाल के दौरान की गई जागतियों की जांच के लिए बनाया गया था। आयोग ने कुल एक सौ बैठकें की थी।
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் நாட்டில் நிலவும் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க மறுப்பதாக குற்றம் சாட்டி மாநிலங்களவையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தற்பொழுது கடும் அமளியில் ஈடுபட்டு வரும் அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், எதிர்க்கட்சி உறுப்பினருடைய கோரிக்கைகள் என்னவா இருக்கு, விவரங்கள்?
அதாவது நாட்டில் நிலவக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பட்ஜெட் தொடர்பான விஷயங்களில் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களில் முக்கிய பிரச்சனைகள் இருக்கிறது. மணிப்பூர் போன்ற உள் விவகாரங்களில் மத்திய அரசு இன்னமும் மௌனம் காக்கிறது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை வலியுறுத்தி விதி எண் இருநூற்றி அறுபத்தி ஏழின் கீழ் விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அந்த எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையை மாநிலங்கள் தலைவராக இருக்கக்கூடியவர் முற்றிலுமாக நிராகரித்து விட்டார். முற்றிலுமாக நிராகரிப்பது என்பது தவறான ஒரு செயல். அதாவது எதிர்க்கட்சிகளுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய தலைவர் என்பவர் எதிர்க்கட்சிகளுடைய என்ன கோரிக்கை, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவர்கள் குறித்து விவாதிக்க முற்படுகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதோ அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை புறக்கணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள வகையில் இல்லை. அதனால் தங்களுடைய பிரச்சனை மாநிலங்கள் குறித்து தங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களின் பிரதிநிதிகளாக இங்கு அவையில் இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமே தவிர அதை தவிர்த்து இதைதான் விவாதிப்போம், இதை தவிர்த்து வேறு எதுவுமே விவாதிக்க மாட்டோம் என்று விடாப்பிடியாக இருப்பது என்பது ஏற்புடையது அல்ல என்று எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் முக்கிய பிரச்சனைகள் குறித்து ஏற்கனவே ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்.
Report in relation to atrocities committed during the emergency imposed in nineteen seventy-five.
அவர்கள் அந்த பிரச்சனைக்கு தொடர்பாக இதை பேச வேண்டும் என்று ஏற்கனவே அலுவல் ஆய்வு கூட்டத்திலும் அலுவல் நேரத்திலும் அவர்கள் முன் அனுமதி பெற்றிருக்கிறார்கள்.
The government must examine the possibility of having its authentic report and place it on the table of the House for benefit of the honorable members and also for benefit of the public at large.
அந்த வகையில் இந்த முக்கியமான பிரச்சனைகளை மட்டுமே அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே விவாதிக்க முடியும் என்று பேரவைத் தலைவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் முக்கிய அலுவல் இருந்தாலும் மற்றொரு நாளில் விவாதிப்பதாக கூறலாம். ஆனால் நிராகரிப்பது என்பது ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முன்னாள் நிதியமைச்சர் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் உள்ளிட்டோர் கடுமையான
Srimati J B Mather Isam. Yes, good.
Sir, thank you for the opportunity.
எதிர்ப்பை தெரிவித்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள்.
I stand before you today to address a critical issue that affects
முக்கிய பிரச்சனைகளுக்கு உரிய விவாதம் நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையாக இருக்கு.
Please, please listen to honorable member.
I stand before you to address a critical issue that affects the public health, the environmental sustainability, and also the safety and
விவாதிக்க பட்சத்தில் விவாதிக்க முடியாத பட்சத்தில் அவையை நடத்த விடமாட்டோம் என்று அவர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி Rajesh.
dignity of sanitation.